இன்றைக்கி காலையில் ஆதவ் எழுந்திரிச்சோடனே அவனுக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணி விட்டுட்டு பால் ஆற்றி கொடுத்தேன். அவனும் பால் குடிச்சிட்டு இருந்தான். பாலை குடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டான். போயிட்டு வீட்டுக்கு வரும்போது தட்டில் புட்டோட வந்தான். புட்டு யாரடா கொடுத்தா அப்படின்னு கேட்டேன். பாட்டி கொடுத்தாங்கம்மா, ஆனால் உங்களுக்குலாம் கிடையாது, எனக்கு மட்டும் தான் அப்படின்னு சொன்னா. சரி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுத்தாச்சு. இங்கே எல்லாருக்கும் காலையில் டிஃபனுக்கு அவல் உருண்டை பண்ணிடலான்ட்டு அவல் தான் எடுத்தேன். இந்த பாக்ஸ் வந்து அழகாக இருக்குல்ல, எங்கள் அக்கா பையன் அஜு ப்ரைஸ் வாங்கினது எனக்கு கொடுத்துட்டான். தட்டில் எங்களுக்கு தேவையான அளவு அவல் அள்ளி போட்டுக்கிட்டேன். 2 நாட்டு வாழைப்பழம் இருந்துச்சு, அதையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் நாட்டு சக்கரை தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டேன். அப்புறமா ஒரு அரை மூடி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் மூணையும் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் ஒரு உருண்டையாக பிடிச்சி தட்டில் வச்சுட்டு இருந்தேன். நம்ம வீட்டு எலி வந்துட்டுல வந்து ஒரு உருண்டையை அல்லாக்கா தூக்கிட்டு அம்மா டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அப்புறம் நானும் ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு நானும் 2-3 உருண்டை சாப்பிட்டேன். அப்புறம் எங்கள் ஆளுக்கும் தட்டில் 2-3 உருண்டை வச்சு கொஞ்சம் கடுண்டியும் போட்டு கொடுத்தேன். அவங்க இது ஸ்நாக்ஸ் தானே, டிஃபன் எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை, மெயின் டிஷ்ஷே இதான், இன்றைக்கி தான் டிஃபன் சொல்லிட்டு கொடுத்தேன். அவங்களும் அதை வாங்கிட்டு கஞ்சி கூட இல்லையாப்பா அப்படின்னு கேட்டாங்க. கஞ்சி கிடையாது, இன்றைக்கி இதை வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாச்சு. இங்கே 2 பேரும் வேணா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு கஞ்சியாவது வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கையை தெரிவிச்சிட்டாங்க. சரி இன்னைக்கு ஒரு நாள் எப்படியா சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு நானும் கிளம்பிட்டேன். அடுத்து எங்கள் வீட்டு எலி மாம்பழத்தை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்தான். காக்கா வருதுன்னு தான் சொன்னேன். ஓடி வந்து ஒரு சைடாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா பாய்.